ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தசாவதாரத்துல ஸ்ரீ கிருஷ்ண அவதாரத்தை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல கிருஷ்ண பகவான் பிருந்தாவனத்துல மாடு மேய்ச்சிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல வத்சாசுரன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் என்ன பண்ணா, கண்ணுக்குட்டி மாதிரி வேஷம் போட்டுட்டு நேரா அந்த மாட்டு கூட்டத்தோட கலந்துட்டான். கிருஷ்ணனுடைய புல்லாங்குழல் இசையில எல்லாரும் மயங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த கண்ணுக்குட்டி மட்டும் மிரண்டு நிக்குது. எப்படி கிருஷ்ணனை கொல்லணும் அப்படிங்கிற திட்டத்தை தீட்டிட்டு நிக்குது. அதனால கிருஷ்ணர் அது பக்கத்துல போய் அதனுடைய 4 கால்களையும் தன்னுடைய 2 கையால பிடிச்சு தூக்கி கீழே போட்டுட்டாரு. போட்ட உடனேயே பயங்கர சத்தத்தோட அந்த அரக்கன் தன்னுடைய சுய ரூபத்தோட கீழே விழுந்தான் வத்சாசுரன். விழுந்த உடனே அவன் அந்த இடத்துலயே மரணமாயிட்டான். இதற்கு அப்புறமா இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம்னு கேட்டுக்கிட்டாரு கிருஷ்ணர். ஏன்னா திரும்பியும் இந்த இடத்த விட்டு நம்மளை காலி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம அந்த அரக்கனை தூக்கி வீசிட்டாங்க. அது மட்டும் இல்ல, கம்சனுடைய வலியுறுத்தல்னால அடுத்து ஒருத்தன் வந்தா பகாசுரன்னு. அவன் என்ன பண்ணான், வாத்து வடிவுல வந்தான். எல்லா குளத்துலையும் வாத்துகள் மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கும்ல, அந்த வாத்துகளோட வாத்துகளை அவனும் மேய்ஞ்சுக்கிட்டு இருந்தான். அதையும் குறிப்பறிஞ்சு கண்டுபிடிச்சிட்டாரு கிருஷ்ண பரமாத்மா. உடனே அந்த வாத்தை தன்னுடைய கையால அதோட அழகை பிடிச்சு கிருகிருன்னு சுத்தி அதையும் தூக்கி எறிஞ்சு அதையும் கொன்னுட்டாரு. இப்படி ஒவ்வொரு தடைகளையும் தகர்த்து எரிஞ்சுக்கிட்டே இருக்காரு கிருஷ்ண பரமாத்மா அந்த மக்களை காப்பாத்துறதுக்காக. இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் அகாசுரன் அப்படிங்கிற ஒரு அரக்கனை கம்சன் ஏவி விடுறான். இந்த அகாசுரன் யாரு அப்படின்னா பூதனாவினுடைய அண்ணன். ஏற்கனவே பூதனா எல்லா குழந்தைகளுக்கும் தன்னுடைய அமிர்த பாலை கொடுத்து கொன்னா இல்லையா, அந்த பூதனாவினுடைய அண்ணன் தான் அகாசுரன். அந்த அகாசுரன் வரான். அந்த அகாசுரனுக்கு தேவர்களே அஞ்சுவார்களாம். தேவர்கள் ஏற்கனவே அமிர்தத்தை குடிச்சு சாகாத வரம் பெற்றிருந்தாலும் கூட இவனுடைய வருகைக்கு அஞ்சுவார்களாம். அப்படியாப்பட்ட அகாசுரன் இங்க வரான் பிருந்தாவனத்துக்கு. பிருந்தாவனத்துக்கு வந்த உடனே கிருஷ்ணரும் பலராமனும் மற்ற சிறுவர்களும் சிறுமியர்களும் ஆடி பாடி சந்தோஷமா இருக்கிறத பார்த்த உடனே இவனுக்கு பொறுக்கல. தன்னுடைய தங்கையை கொன்ன இவன் இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறதா, இவனை கண்டிப்பா நம்ம கொன்னே ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்ணா, அவனுக்கு ஒரு வித்தை ஒண்ணு தெரிஞ்சிருந்தது, மகிமா யோக வித்தை. அந்த மகிமா யோக வித்தையின் மூலமாக தன்னுடைய உடலை எவ்வளவு பெருசா வேணாலும் அவனால மாத்த முடியும், எந்த உருவத்துக்கும் அவன் மாற்ற முடியும். அப்படியாப்பட்ட ஒரு வித்தையை அவன் தெரிஞ்சு வச்சிருந்தான். அதனால அவன் என்ன பண்ணான், தன்னுடைய உடம்ப 12 அடி நீளத்துக்கு, 12 அடி இல்ல 12 மைல் நீளத்துக்கு மிகப்பெரிய பாம்பாக படுத்திருந்தான். அந்த பாம்பு வாயை திறந்த மாதிரி படுத்திருந்தது. எங்க, அந்த பிருந்தாவனம் தோட்டத்துக்குள்ள.
உடனே சிறுவர்கள் எல்லாரும் வந்தாங்க. வந்த உடனே அந்த பாம்பை பார்த்து பயந்துட்டாங்க. ஆனா அந்த சிறுவர்கள்லாம் ஒரு முடிவுக்கு வந்தாங்க. என்னன்னா, இந்த பாம்பு எப்படியும் நம்மளுடைய கிருஷ்ணரை கொல்றதுக்காகத்தான் வந்திருக்கு. அதனால இந்த பாம்புக்கு நம்ம இரையாயிருவோம். கிருஷ்ணர் இங்க இருந்தா நம்ம மக்களை காப்பாத்திருவான். ஆனா நம்ம நண்பனை ஒவ்வொரு முறையும் இவங்க தாக்கிக்கிட்டே இருக்காங்க. அதனால நம்ம இந்த பாம்போட வாய்க்குள்ள போயிட்டா நம்மள முழுங்கிட்டு இந்த பாம்பு போயிரும், கிருஷ்ணன் தப்பிச்சிருவான் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த ஆயர்பாடி சிறுவர்கள் எல்லாருமே உயிர் காப்பான் தோழன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, தன்னுடைய தோழனுக்காக தன்னோட உயிரை தியாகம் பண்ணலாம்னு நினைச்சிட்டு அந்த பாம்புக்குள்ள போயிட்டாங்க எல்லாருமே. அந்த பாம்பு வாயை முழுங்குற நேரத்துல கிருஷ்ணர் இதை அறிஞ்சு உடனே அந்த பாம்பினுடைய வாய்க்குள்ள போனாரு. ஆனா அதற்கு முன்னாடி போன சிறுவர்கள் ரொம்ப உயிர் பயத்துல கத்துறாங்க வகுத்துக்குள்ள போகும்போது. அப்போ தன்னுடைய கருணை பார்வையினால அவங்கள சாந்தப்படுத்துறாரு கிருஷ்ணர். அப்படி அவங்க சாந்தமா இருக்கிறாங்க. இவர் சிரிச்சுக்கிட்டே உள்ள போறாரு. தன்னுடைய பாதத்தின் மூலியமா சறுக்கி உள்ள போக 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 தன்னுடைய உருவத்தை பெருசாக்கிக்கிட்டே போறாரு. தன்னுடைய உருவத்தை பல மடங்கு பெருசான உடனே இந்த பாம்பாகப்பட்டது தன்னுடைய மூச்சு விட முடியாம தவிச்சு தன்னுடைய உடம்பு ரெண்டாக கிழியிறத உணர்றது. அப்படியே மடிஞ்சு போகுது அந்த பாம்பு. அந்த பாம்பினுடைய உடலை கிழித்து கொண்டு கிருஷ்ணரும் மற்ற சிறுவர்களும் வெளியே வர்றாங்க. இப்படியாக அந்த அகாசுரனை கொல்றாரு நம்ம கிருஷ்ண பரமாத்மா. இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு விதத்திலையும் கிருஷ்ண பரமாத்மா அரக்கர்களை கொன்னு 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 தப்பிச்சு தப்பிச்சு வந்துகிட்டே இருக்காரு. அப்படி இருக்கும்போது யமுனா நதிக்கரைக்கு ஒரு நாள் தனியாக வந்துட்டாரு. அப்ப அங்க பார்த்தா அந்த மரங்கள் செடிகள் எல்லாம் காஞ்சு கருகிக்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தா காளிங்கன் அப்படிங்கிற ஒரு பாம்பு, அதற்கு 100 தலைகள் உள்ளது. அந்த தலைகளோட அந்த நதிக்கரையில என்ன பண்ணுச்சு அந்த பாம்பு, எல்லா விஷத்தையும் அதுல கக்கிருச்சு. அந்த விஷத்தினுடைய வேகம் பட்டு அங்க இருக்க செடி கொடி மரம் எல்லாம் கருகிக்கிட்டு இருக்கு. ஆனா ஒரே ஒரு மரம் மட்டும் கருகவே இல்லை. அப்படியே செழிப்பா இருக்கு, பச்சை பசேல்னு. ஏன் அப்படின்னா பிற்காலத்துல இந்த மரத்துல கிருஷ்ண பரமாத்மா வருவாரு, வந்து ஏறுவாரு அப்படிங்கிறதுக்காக அந்த மரத்துல அமிர்தத்தை தெளிச்சு வச்சிருந்தாரு கருட பகவான். அதனால அந்த மரம் மட்டும் அப்படியே பச்சை பசேல்னு இருந்தது. அந்த மரத்து மேல ஏறி நின்னு பாக்குறாரு அந்த காளிங்க பாம்பையும் அந்த நதிக்கரையில இருக்க விஷத்தையும். இதனால யோசிச்சு ஒரு முடிவெடுத்தாரு கிருஷ்ண பரமாத்மா. ஆனா அந்த இடத்துல யாருமே இல்ல, கிருஷ்ணர் மட்டும்தான் இருந்தாங்க. அவரு என்ன பண்ணாரு அப்படிங்கிற விஷயத்த நாளை பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.